Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லார் வீட்லேயுமே எக் ஆம்லேட் தான் நம்ம வந்து போடுறத கேள்விப்பட்டிருப்போம். நாமளும் அதை தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஆம்லேட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி வச்சு தான் நம்ம ஆம்லேட் வந்து போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ ப்ரொக்கோலி ஆம்லேட் பண்ணுறதுக்காக ஒரு பூ இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு குட்டி மரம் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். பொதுவாகவே நாம் வெள்ளை தான் வாங்கி அதிகமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி க்ரீனில் சாப்பிடும்போது இது வந்து உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்களை வந்து தரக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இனிமேல் ப்ரொக்கோலி வாங்கி சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு ஸ்பெஷலான ரெசிபின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நாம் இந்த ப்ரொக்கோலியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு அதிகமான ஆம்லேட் போடுறீங்க அப்படின்னா தண்டையும் சேர்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த பூ மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு எடுப்போம் இல்லையா, சேம் மெத்தட் தான் இதுவுமே. சின்ன சின்ன புழுக்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் இந்த ப்ரொக்கோலியை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் கால் ஸ்பூன் அளவும் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு இதில் இருக்கிறதான சின்ன சின்ன புழுக்கள், கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் எல்லாம் அழிந்துவிடும். அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வெந்நீரில் போட்டு வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்.
வெங்காயம் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம். தக்காளியும் அதே மாதிரி தான், ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி. நல்லா சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு, அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் காரத்திற்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை வெந்நீரில் போட்டது ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. தண்ணியை வடிகட்டி நாம் இதை எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா இந்த அளவில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவோம். அப்போ தான் ஆம்லேட் போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ஒரு ரெண்டு மல்லி இலை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நாம் கட் பண்ணி எடுத்து வைக்கக்கூடியது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். வாங்க கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பச்சை மிளகாயை சேர்த்துடலாம்.
பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிகமான காரத்தன்மை இருக்காது. சாப்பிடும்போது குழந்தைங்களும் இந்த மிளகாவை வந்து எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா காரம் தெரியாத அளவுக்கு வெந்துடும். இப்போ பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு எண்ணெயிலே. அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த எண்ணெயிலே வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான மல்லி இலையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த மல்லி இலையை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம் இந்த எண்ணெயில். இப்போ இதுவும் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நாம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்ருவோம். இது வதங்கட்டும். இந்த ரெசிபி வந்து நார்மலாக நம்ம சாம்பார் வச்சு ரசம் வச்சு சாப்பிடும்போது இந்த காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாம் இதை குழந்தைங்களுக்கு கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு இது சுவை அதிகமாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான இந்த பூவையும் சேர்த்துடலாம். இது குக் ஆகிறதுக்கு பத்தே நிமிஷம்தான் ஆகும், அதிக நேரம் ஆகாது. நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். இதையும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி செய்யும்போது அடி கனமான பாத்திரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதுவும் கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான தக்காளியும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் காரத்திற்கு ரெண்டு மிளகாய் சேர்த்ததுனால காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இன்னும் காரசாரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூளும் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு. அதாவது நம்ம ஆம்லேட் போடும்போது அது வந்து பிரிஞ்சு வந்துடக்கூடாது வெஜிடபிள்ஸ். அதனால் இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இந்த மாதிரி பெரட்டி விடும்போது உங்களுக்கு அது வந்து கல்லில் பிரிஞ்சு வராமல் இருக்கும் பாருங்கள்.
எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, வெந்து வந்துருச்சு, பச்சை வாசனையே இல்லை. இப்போ இந்த ஆம்லேட் போடுறதுக்காக நாலு முட்டை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வெள்ளையை தனியாக மஞ்சள் கருகு தனியாக நம்ம பிரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். நான் இந்த மாதிரி தனித்தனியாக உடையாமல் எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவு நம்ம உடையாமல் எடுத்து வச்சுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும்.
உடஞ்சிருச்சுனாலும் பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிறதான ப்ரொக்கோலியோட முட்டையில் உள்ள வெள்ளை பகுதி மட்டும் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ஹீட்டோடே கொஞ்சம் மிக்ஸ் ஆனால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா இதிலே நமக்கு வெந்து வந்துடும், திரும்ப நம்ம ஆம்லேட் போட முடியாது. அதனால் அந்த வெஜிடபிள்ஸில் இருக்கிற ஹீட்டே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த டைம் உங்களுக்கு ஒரு வேளை சால்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆம்லேட் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் சமையல் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துடலாம். எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான மிக்ஸை இந்த மாதிரி போட்டுடலாம். போட்டுட்டு வெள்ளைக்கருகு நம்ம தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே நடுவில் நம்ம இந்த மாதிரி போட்டுடலாம். இது குக் ஆகிறதுக்கு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நமக்கு குக் ஆயிரும். ப்ரொக்கோலியை ஏற்கனவே நம்ம குக் பண்ணி வச்சதுனால இப்போ நம்ம அதில் சேர்த்து போடும்போது எக்கு மட்டும்தான் நமக்கு குக் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். சுற்றி நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இதை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு சூப்பரான ஸ்பெஷலான ஒரு ரெசிபி ப்ரொக்கோலி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே மீதம் இருக்கிறதையும் நம்ம ஆம்லேட்டாக போட்டு எடுத்துடலாம். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு எடுக்க டைம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லையா, ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே நம்ம டைரெக்டாக நாலு முட்டையும் உடச்சி ஃபுல்லாகவே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா முட்டை பொரியல் மாதிரி செஞ்சு கொடுக்கவும் செய்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வச்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு எந்த மாதிரி வசதியோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்தடுத்து நம்மளோட ஆம்லேட் ஃபுல்லாகவே ரெடி ஆயிட்டு. இது மேலே கொஞ்சமாக நம்ம பெப்பர் தூவி அப்படியே சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்பெஷலான ரெசிபி ப்ரொக்கோலி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிப்பியை ஹைஜீனிக்காகவும் ஹெல்த்தியாகவும் நாம் வீட்டிலே ரொம்ப சுலபமாக வந்து செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவளித்த உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.